நீங்க மக்கள் தொகை கட்டுப்படுத்துறதுனால நீங்க ஒரு உதாரணம் சொல்றேன், 20 லட்சம் சொல்லி வச்சுங்க. 20 லட்சம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து 33 சீட் ஆயிடலாம். அவங்களுக்கு வந்து அதிகமாக இப்போ எத்தனை சீட் குறையும் முதலமைச்சரோட லெட்டர்லேயே இருக்கு. நமக்கு 8 சீட் குறையுது. மக்கள் தொகை அடிப்படையில் போனால் குறைக்க சொன்னது யார்? மக்கள் தொகை குறையுங்கள் சொன்னது அரசாங்கம். அரசாங்கத்தினுடைய அறிவுரையை கேட்டதற்காக எங்களுக்கு தண்டனையா என்கிற கேள்வி எழும். சார் குறையாது, மற்றவனுக்கு கூட கூடாதுல்ல சார். தமிழ்நாட்டு குறையாது, 39 இருக்கும். உத்தரப்பிரதேச 80, 120 தானா? உங்களுக்கு பாதிப்பு தானே? அமித்ஷாவோ மோடியோ டிசானஸ்ட் பொலிட்டிஷியன், உண்மையை சொல்றது இல்லை. உண்மைக்கு காரணம் தான்.
அப்படியே உயர வேணும்னா என்ன அடிப்படையில உயர்த்தணும்னு இருக்குல்ல. அது
71ல மக்கள் தொகை அடிப்படையில் குழப்பம் இருக்குங்கிறதுக்காக தான் அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து 840 இடத்த 848 இருக்கைகள் நீங்கள் போட்டிருக்கீங்க. இப்போ நாடாளுமன்றத்தில் 848 இருக்கைகள் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து மக்கள் தொகை அடிப்படையில் போனீங்கன்னா எங்களுக்கு குறையும், புரோராட்டா பேசிஸில் போனால் எங்களுக்கு குறையும். அப்போது அந்த அடிப்படையில் இல்லாமல் 71ல் என்ன சொன்னாங்களோ அந்த மக்கள் தொகை அடிப்படையை பேஸ் பண்ணிக்கிட்டு இப்போ இருக்கிற 40 ப்ரோரேட்டாவாக எல்லாத்துக்கும் உயர்த்தினா எங்களுக்கு உயர்த்தணும்.
ஒரு சாதாரணமா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து சுமார் ஒரு 10ல இருந்து 15 லட்சம் வாக்குகள் செலுத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. நம்ம மாநிலத்துல சரி, மற்ற மாநிலத்துல சரி, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு 10 லட்சம் பேர் சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கு. இது மாற்றி அமைச்சா இன்னும் கம்மியான எம்பிக்கள் கூட வருவாங்க. அதை கம்மிப்படுத்துறதுனால அது நல்ல விஷயம் தானே. 71க்கான பிற்படை ஏன் போறோம்? அந்த மாதிரி ஒரு கேள்வி.
நமக்கு 8
இல்லை, நமக்கு குறையுது இல்லை. நீங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுனால நீங்கள் ஒரு உதாரணம் சொல்கிறேன், 20 லட்சம்னு சொல்லி வச்சுங்க. 20 லட்சம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து 33 சீட் ஆயிடலாம். அவங்களுக்கு வந்து அதிகமாக இப்போ எத்தனை சீட் குறையும் முதலமைச்சரோட லெட்டர்லேயே இருக்குது. நமக்கு 8 சீட் குறையுது. மக்கள் தொகை அடிப்படையில் போனால் குறைக்க சொன்னது யார்? மக்கள் தொகை குறையுங்கள் சொன்னது அரசாங்கம். அரசாங்கத்தினுடைய அறிவுரையை கேட்டதற்காக எங்களுக்கு தண்டனையா என்கிற கேள்வி எழும். அப்போ அரசாங்கத்தினுடைய அறிவுரையை கேட்காத மாநிலங்கள் எல்லாம் நீங்கள் வந்து முன்னேறிய மாநிலம் சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. நாங்கள் முன்னேறி இருக்கோம். அப்போ மக்கள் தொகை கட்டுப்படுத்தியிருக்கிறோம். மக்கள் தொகை கட்டுப்படுத்தியதால் வளர்ச்சி திட்டங்கள் முன்னேறி இருக்கிறோம். பல் துறைகளில் தமிழ்நாடு நம்பர் 1 நம்பர் 2 இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நாங்கள் எடுத்த முயற்சிகளெல்லாம், நீங்கள் கொடுத்த அறிவுரையை ஏற்று எடுத்த முயற்சிகளெல்லாம் வெற்றி பெற்று வருகிற நேரத்தில் எங்களை தண்டிப்பதாக ஒரு சட்டத்தை ஏற்றுவது என்பது ஜனநாயகத்துக்கு உகந்ததல்ல.
அடிப்படையை வச்சு நம்ம எப்போ அதை கொண்டுட்டு வந்தாலும் ஒரு காலத்துல நம்ம வந்து எப்படியோ மாறின ஸ்ரீரங்கத்துக்கு கொண்டு போனா எப்பவுமே உத்தரப்பிரதேசக்கோ மகாராஷ்டிராக்கோ அதிகமாக தானே போற சூழல் வரும்.
இல்லை, ஒரு 20 வருடம் கழிச்சு மக்கள் தொகை வந்து அது
ஒரு காலத்துக்கும் நடக்காது. அப்போ
நான் என்ன சொல்கிறேன், ஒவ்வொரு மாநிலத்திலையும் சமமாக இருக்காதுல்ல.
சரி சமம்.
அந்த மாநிலத்தினுடைய மக்கள் தொகை எவ்வளவோ அதுக்கு தகுந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தான் 71 பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய மக்கள் தொகை எவ்வளவோ அதான் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் உதாரணமாக இதனுடைய இதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா, நீங்கள் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு எண்ணிக்கை வந்து நாங்கள் பாப்புலேஷன் குறைச்சிட்டோன்னு குறைஞ்சிருச்சுன்னு வச்சுங்க. நாளைக்கு வந்து ஒரு நீட் பத்து சம்மந்தமான ஒரு வாக்கெடுப்பு நடக்குது, அல்லது இந்திய எதிர்ப்பு சம்மந்தமான ஒரு வாக்கெடுப்பு நடக்குது, அல்லது தமிழ் கலாச்சாரம் அல்லது ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு பிரச்சனைக்கு வாக்கெடுப்பு நடக்குது. அப்போ வாக்கெடுப்பில் என்ன பண்ணுவாங்க? வட மாநிலங்கள் ஓட்டு போட்டாங்கன்னா நம்மளுடைய குரல் நெரிக்கப்படும். அப்போ வந்து the question will arise whether Tamil Nadu is part and part of India or not.
Sir,
Amit Shah பேசும்போது, அமித்ஷா பேசுனதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி அங்க பேசும்போது திரும்ப திரும்ப சொன்னது குறையாது, எந்த அடிப்படையில் இவங்க சொல்றாங்க தெரியல.
சார் குறையாது, மற்றவனுக்கு கூட கூடாதுல்ல சார். தமிழ்நாட்டு குறையாது, 39 இருக்கும். உத்தரப்பிரதேசம் 80 120 தானா? உங்களுக்கு பாதிப்பு தானே?
அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரதமரோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் யாருமே பத்தி பேசல, எதுக்காக டிஎம்கே இப்ப எடுக்குதுன்னு கேக்குறாரு.
ம் எது
26ல் பண்ணணும்னு சட்ட
இந்த மக்களவை மறுசீரமைப்பு
எந்த அடிப்படையில இந்த பிரச்சனையை
இருங்க,
எதன் அடிப்படை?
கையில
யாரு நாடாளுமன்ற கட்டடம் துவக்கும் போது இடம் பத்தாது, 850 எம்பிக்கள் வர வேண்டியிருக்கிறது சொன்னது யார்
இல்ல சார், இப்போ அந்த விஷயத்தை கையில எடுக்கிறது ஏன்னு கேக்குறாங்க.
சார்? நாடா ஒன்றும் கேட்கல. புதிய நாடாளுமன்ற கட்டத்தில் எதுக்கு 850 சீட் போட்டீங்க? எத்தனை சீட் போட்டீங்க? அவர் சொல்லியிருக்க ஸ்டேட்மெண்ட் நான் அப்படியே சொல்கிறேனே. அவர் வந்து பார்லிமெண்ட் திறக்கும் போது என்ன சொன்னார்? இந்தியில் சொல்லியிருக்காரு, in coming time seats will increase, MPs will increase, where will they sit. இது வந்து inauguration of parliament new building. அப்புறம் வந்து 2023 செப்டம்பர் சொல்றாரு, the task of census and delimitation would begin right after next year's general election. 23 சொல்றாரு அமித்ஷா சொல்றாரு. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன அர்த்தம்? இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் நீங்கள் சொல்லாமல் இருந்ததுன்னா எங்களுக்கு என்ன அவசியம்? அண்ணாமலை வந்து எவ்வளோ வந்து கருத்து குருடா இருக்காரு. ஏன் அவங்க பிரைம் மினிஸ்டர் பில்டிங் நேஷன் சொன்னார்? ஏன் 2023 செப்டம்பரில் வந்து டீலிமிட்டேஷன் சென்சஸ் ஒன்றா போகணும்னு சொன்னார்? என்ன அவசியம்? What incumbent on the part of the home minister to say all the statement that prompted us by our chief minister to say something?
ADMK என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோவை சத்யன் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய போராட்டத்தை மடைமாற்றத்துக்காக தான் டிஎம்கே இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறதா சொல்றாரு.
So வேணாம் சார், பாவம் சார், ஏன் சார் வேற பேசுங்க.
சார்
They are not up to the mark, they are not up to the mark.
நீங்க
Anti national tendency எப்பயுமே வந்து தமிழகத்துல இருக்கு அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு.
யாருக்கு? யாரு?
அமித்ஷா.
ஆன்டி தமிழியன் டெண்டன்சி எப்பவுமே பிஜேபிக்கு இருக்கு சார்.
சார் நீங்க
ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே தேர்தல், ஒரே இந்தியா அப்படிங்கிறது டெஃபினெட்லி ஆன்டி தமிழியன் தான், ஆன்டி ரீஜனலிஸ்ட் தான். மாநிலங்களுக்கு எதிரான பண்பு தான் அது. மாநிலங்களுக்கு எதிரான பண்பை நீங்கள் வச்சுக்கிட்டு நாங்கள் தனியாக இருக்கோம், நாங்கள் தனியாக இருக்கோம் என்ன அர்த்தம்?
சார், ப்ரோரேட்டானா இப்போ நம்ம கிளாரிட்டி கேக்குறோம்ல சார், ப்ரோரேட்டானா எதன் அடிப்படையில
சார் ராஜா சார் நீங்க அதுதானே
அவர் தானே சொல்லணும். Let him tell sir. நாளைக்கு வந்து நான் வந்து ப்ரோரேட்டா என்பது not on the basis of the population, on the basis of the existing numerical strength of the parliamentary constituency சொன்னால் we will withdraw the all party meeting.
population.
But is necessity for us.
We may go for a good deliberation.
sir நீங்க எப்பவுமே ஒரு விஷயத்தை வந்து ராஜா சார்
நாங்கள் இன்னும் டெலிபரேஷன் போவோம்.
சார், பாராளுமன்ற தேர்தல் வெற்றிக்காகவோ ஒரு மசோதா வெற்றிக்காகவோ சவுத் இந்தியன் ஸ்டேட் தேவையில்ல, நார்த் இந்தியன் ஸ்டேட்டை வச்சு நம்ம
ஒரு விஷயத்தை நீங்க எப்பவுமே வந்து
அதான் அங்கே நோக்கம் சார், அதுதான் அவங்க நோக்கம், அதுதான் அவங்க நோக்கம்.
ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொண்டு போயிருக்காங்களா?
அதாவது வந்து இவங்க வந்து டிஸ்ஆனஸ்ட், ராஜாஜி ஹானஸ்ட். ராஜாஜி வந்து இந்தியை கொண்டு வந்தப்ப ஏன் இந்தியை கொண்டு வந்து கேட்டப்ப ஏன் எங்களுக்கு இந்திய நோக்கம் இல்லை, சமஸ்கிருதம் தான் நோக்கம்னு ஓப்பனாக சொன்ன சட்டசபையில். It is on record. ஏன்னா ஒரு ஹானஸ்ட் பொலிட்டீஷியன். அமித்ஷாவோ மோடியோ டிஸ்ஆனஸ்ட் பொலிட்டீஷியன், உண்மையை சொல்றது இல்லை. உண்மைக்கு காரணம் தான்.
சார், இப்போ நீங்க எல்லாரும் சேர்ந்து பிஎம் சம்பந்தமா ஏதாவது மீட் பண்ற மாதிரி ஐடியா இருக்கு?
சார் நீங்க சொல்லுவது போல 10 வருஷம் 20 வருஷம் சார் 20 வருஷம் நீங்க மாற்றி அதை மக்கள் தொகை வந்து அடிப்படையில எம்பிக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்தாலுமே எப்பவுமே அவங்களுக்கு அதிகமாக தானே வரும்.
அது வரக்கூடாங்கிறதான பிரச்சனை. அது 71 அதுதான் சாரி, அந்த தனி மனிதருக்கு சொல்லியிருக்க அரசியல் சட்டம் ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா, அது மட்டும் முக்கியம் இல்லை, ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் பிஃபோர் லா. எல்லாரும் சமம்னு சொல்லக்கூடாது, சமம்னு சொல்கிறது தான். அதே நேரத்தில் எல்லாத்துக்கும் சமங்கிறது ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் ஃபார் ஈக்குவாலிட்டி. இப்போ எங்களுக்கு என்ன தேவைன்னா, நீ கொடுத்த திட்டத்தால் நாங்கள் குறைச்சிட்டோம் பிள்ளை பேரை, அதனால எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இப்போ வேணாமா? நீங்கள் வந்து ஈக்குவாலிட்டி பேசுகிறீங்க, நாங்கள் வந்து ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் பேசுகிறப்ப ரெண்டுமே அரசியல் சட்டத்தில் இருக்குது. தனி மனிதனுக்கு இருக்கிறது ஸ்டேட்டுக்கும் பொருந்தும். நீங்கள் எல்லாரும் சமம்னு சொல்லக்கூடாது, சமமற்றவர்கள் இருக்கிற போது அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். நாங்கள் என்ன சொன்னால், நான் இப்போ சமமற்ற இருக்கேன், யாரால? ஒன்னால, நீங்கள் கொண்டு வந்த திட்டத்தால், நீங்கள் கொண்டு குடும்ப கட்டுப்பாடால். அப்போ நான் சமமற்று இருக்கிற போது எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் வேணும், ஈக்குவாலிட்டி வேண்டியதில்லை.
சார், இது சம்பந்தமா ஜனாதிபதி ஏதாவது சந்திக்க வாய்ப்பு இருக்கு?
இதுல கிளாரிட்டி கேக்குறீங்களா? கிளாரிட்டி கேக்குறீங்களா பார்லிமெண்ட்ல?
இது சம்பந்தமா ஜனாதிபதி.
அது முதலமைச்சர் முடிவு பண்ணுவாங்க, ஆல் பார்ட்டி மீட்டில் முடிவு பண்ணுவாங்க, சிஎம் தானே முடிவு பண்ணுவாங்க.
சார் கிளாரிட்டி கேட்பீங்களா பார்லிமெண்ட்லயும்?
டிஎம்கே கிட்ட
கண்டிப்பாக இப்பயே கேட்குறேன் sir. Sir, we are demanding now itself. ப்ரோராட்டாங்கிறது என்ன? Whether it is on the basis of the census or in the basis of existing vacancies, existing number of constituencies. Right? Thank you.
Sir, ஒரே நாடு ஒரே தேர்தல், புதிய கல்விக் கொள்கை, எஸ்எஸ்சி நிதி ஒதுக்க மறுக்கிறாங்க, பாராளுமன்ற மறுவரை, இப்பெல்லாம் வந்து மாநிலங்களுக்குடைய குறையே இருக்கக்கூடாது, இந்த கூட்டாட்சிங்கிற தத்துவத்தை சிதைக்கும் நோக்கத்தை தான் பாஜக செயல்பட்டு இருக்காங்களா?
இதை முடிங்க sir. It is a deliberate attack and assault on the principle of the federalism, federal constitution of India. இவங்க பண்றது எல்லாமே அது அரசியல் சட்டத்தை திருத்தணும்னு முயற்சி பண்ணாங்க. இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவர் அரசியல் சட்டத்தை திருத்தணும், அடிப்படை பண்புகளை மாற்றணும், basic of the constitution has to be amended, which was given by 13 judges after 68 day deliberations. 13 நீதியரசர்கள் உட்கார்ந்து 68 நாள் விவாதித்து அடிப்படை பண்புகளை மாற்றக்கூடாதுன்னு சொன்னதை இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் எந்த அரசியல் சட்டத்தில் காப்புரிமை எடுத்துக்கொண்டாரோ அவர் சொல்லுகிறார் இதை மாற்றணும்னு சொல்றார். நாடாளுமன்றத்தில் கேட்டோம், இல்லை நாங்கள் இல்லை நீங்கள் பொய் சொல்றீங்க, நாங்கள் பிரிவிலேஜ் கொண்டு வாங்கன்னு சொன்னேன். They're having no guts. Thank you.